சிங்கப்பூரிலிருந்து பாத்தாமுக்கு செல்வோர் அடுத்த ஆண்டிலிருந்து ஹார்பர் ஃபிரண்ட் முனையத்திற்கு பதிலாக வேறொரு இடத்திலிருந்து புறப்பட வேண்டியிருக்கும். 2026ஆம் ஆண்டின் பிற்பாதியிலிருந்து படகில் செல்லும் பயணிகள் தற்காலிக முனையத்திலிருந்து பயணம் செய்ய வேண்டியிருக்கும். தற்போதுள்ள ஹார்பர் ஃபிரண்ட் நிலையம் புதுப்பிப்பு பணிகளுக்கு தயாராகிறது. அதை முன்னிட்டு அந்நிலையத்திற்கு அருகிலேயே அதன் செயல்பாடுகளை கவனித்துக் கொள்ள தற்காலிக கட்டடம் ஒன்று உருவாக்கப்படுகிறது. சொகுசு கப்பலில் செல்ல விரும்புவோரும் அடுத்த ஆண்டிலிருந்து தற்காலிக முனையத்திலிருந்துதான் கப்பலில் ஏற வேண்டும். 1992ஆம் ஆண்டிலிருந்து தற்போதுள்ள இடத்தில் செயல்பட்டு வரும் ஹார்பர் ஃபிரண்ட் முனையத்தை மேப்பிள் ட்ரீ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறுவனம் மறுவடிவமைக்க இருக்கிறது. புதுப்பிக்கப்படும் ஹார்பர் ஃபிரண்ட் நிலையத்தில் அலுவலகங்களுக்கு என 101,300 சதுர மீட்டருக்கும் அதிகமான இடம் ஒதுக்கப்படும். சில்லறை விற்பனை துறைக்கு 42,000 சதுர மீட்டர் இடம் ஒதுக்கப்படும். இது போன்ற தகவல்களுக்கு தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக வில்சன் சைலஸ்.